வணக்கம் friends, welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் ரோஸ் பிளான்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான கொரியர் சர்வீஸில் அனுப்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ST courier, professional courier, MSS parcel அனுப்புகிறோம். உங்களுக்கு நியரஸ்ட்டில் என்ன கொரியர் சர்வீஸ் இருக்கோ நீங்கள் அதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றியுமே அந்த நேமை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜெடிகோ ஆரஞ்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி இருக்கும். ரொம்பவே அற்புதமான பிளான்ட்ஸுங்க. ஸோ பார்த்திங்கன்னா யூனிக்காகவும் இருக்கும். நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து 5 லிட்டரில் இருக்கும். ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குங்க. ஜெடிகோ ஆரஞ்சு எந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு அற்புதமான பிளான்ட்ஸை நம்ம கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் வந்து பட்டன் ரெட்டுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்மக்கிட்ட நிறைய விதமான பிளான்ட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 ஃபீட் ஹைட் இருக்குங்க. இப்போ பார்க்குறது சில்வர் லைனுன்னு சொல்லுவாங்க. ஒரு டபுள் டிலைட் ரோஸ் தான். நம்மக்கிட்ட க்ரீப்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, எல்லோ, ரெட்டு, அப்புறம் பிங்க்கு இந்த மாதிரி வெரைட்டி இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மானசான்னு சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான வெரைட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஹனி டீஜோன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொக்கோ கோலா ரோஸ் மாதிரியே தான் இருக்கும். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சென்ட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, சென்டிமெண்டல்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல வாசனை இருக்குது, ஓகேங்களா. அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான். இப்போ பார்க்குறது வந்து பேப்பர் ரோஸுங்க. ஸோ இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா பெட்டல்ஸ் வந்து பெருசு பெருசாக இருக்கும், பேப்பர் மாதிரியே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் ஒரு பட்டன் ரோஸ் தான். ஸோ இதுக்கு சரியான ஐடியா எனக்கு தெரியாதுங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூவால்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெரைட்டி. இது வந்து நோ பிளஸ்ஸுங்க. ஸோ ரொம்பவே அற்புதமான வெரைட்டின்னு சொல்லலாம். நோ பிளஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். லைட் பிங்க் கலரில், பேபி பிங்க் கலரில் இருந்தால். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ரோஸ் தான். இது வந்து கல்கட்டா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நார்மலான கல்கட்டா ரோஸ், கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் தருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நோ பிளஸ் தான். ஸோ ஃப்ளவர் எந்தளவுக்கு ப்ளூம் ஆயிருக்கு அப்படின்றது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் பட்டன் ரோஸ். இப்போ பார்க்குறது ஃபேண்டா ஆரஞ்சு. ஃபேண்டா ஆரஞ்சு வந்து நீங்கள் நம்ம கொடுக்குற பிளான்ட்டு எந்த ஒரு குறைபாடுமே சொல்ல முடியாதுங்க. அந்தளவுக்கு அற்புதமாக இருக்குது. இப்போ பார்க்குறது ஆப்பிள் ரெட், ஒரு கப் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இந்த வெரைட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம நர்சரியில் நிறையவே ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ட் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறது சம்மர் சினோ பிங்க்குங்க, லைட் பிங்க்குங்க. சம்மர் சினோலே நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது லேகர் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டில் வந்து நல்லாவே ஒரு வாசனை இருக்குது, ஒரு பன்னீர் போல் இருக்குங்க. இது வந்து பர்த்டே பார்ட்டின்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி தான். ரொம்பவே அற்புதமாக இருக்குது நம்மக்கிட்ட இந்த பிளான்ட்டு. நீங்கள் வேணுன்ற பிளான்ட்டு வாங்கி பயன்படலாம். நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸ்லாம் எந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 5 லிட்டர் பேக்கில் இருக்கும். ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ட்டை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் என்ன கொரியர் சர்வீஸில் சொல்கிறீங்களோ அந்த கொரியர் சர்வீஸில் அனுப்புவோம். தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்புகிறோம். பட் மேக்ஸிமம் 1 or 2 டேஸில் டெலிவரி ஆகிடும். நம்ம நீட்டாக பேக் பண்ணி ஃபோல்டு பண்ணி நீட்டாக அனுப்புவோம். நம்ம கொடுக்குற பிளான்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் 2லேருந்து 3 நாள் உங்களுடைய கிளைமேட்டுக்கு அடாப்ட் பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த செடிகளை நீங்கள் பாட் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you friends.